ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் மாதம் 20,000 ரூபாய் வரையிலும் பென்ஷன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த திட்டம் என்ன, அதில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். 60 வயதுக்கு பிறகு அன்றாட நிதி தேவையை பூர்த்தி செய்யவும் மாதந்தோறும் நம்பகமான வருமானம் கிடைப்பதற்கு ஏதுவாகவும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் சிறு சேமிப்பு திட்டமான மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் குறித்து பார்க்கலாம். வயதான காலத்தில் பொருளாதார தேவைகளை ஈடு செய்ய வேண்டுமென்றால் சம்பாதிக்கிற காலத்திலிருந்தே சேமிப்பை தொடங்குவது நல்லது. அதற்காகவே இந்திய அரசாங்கம் Post Office மற்றும் பேங்க்கில் பல்வேறு சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க. திட்டத்தில் ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஒரு முறையும் உங்களோட பணத்துக்கு வட்டி கொடுக்குறாங்க. அதாவது இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக 3 மாதங்களுக்கு ஒரு முறை 60,000 வரை பெற முடியும். அந்த வட்டி விகிதமானது ஒவ்வொரு காலாண்டுக்கு ஒரு முறையும் மாற்றப்படும். Scss திட்டம் என்பது Post Office மத்திய அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் சிறு சேமிப்பு திட்டம் என்பதால் முற்றிலும் பாதுகாப்பானது. ஓய்வுக்கு பிறகு அன்றாட செலவுகளை சமாளிக்க ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிலையான வருமானம் கிடைக்கும். இதற்கான வட்டியானது ஒவ்வொரு காலாண்டுக்கு ஒரு முறை, அதாவது ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மற்றும் ஜனவரி முதல் தேதிகளில் முதலீட்டாளரின் வங்கிக் கணக்கில் ஆட்டோ கிரெடிட் முறை மூலம் வரவு வைக்கப்படும். மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டத்துக்கான கணக்கை திறப்பது SCSS senior citizen savings account open பண்ணது ரொம்ப ஈஸி. இதுக்கு எந்த ஒரு பொதுத்துறை மற்றும் தனியார் துறை வங்கிகள் அல்லது போஸ்ட் ஆஃபீஸிலும் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். அதே போல் ஒரு கணக்கை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வங்கிக்கும் அல்லது வங்கியிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் மாற்றிக்கலாம். திட்டத்தோட முதிர்வு காலம் 5 ஆண்டுகள். இருப்பினும் முதிர்ச்சி அடைந்த பிறகு மேலும் 3 ஆண்டுகளுக்கு கூட இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். திட்டத்தோட டாக்ஸ் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா 80Cயின் கீழே 1.5 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு கொடுக்குறாங்க. இருப்பினும் ஆண்டு வட்டி 50,000 விட அதிகமாக இருந்தால் டிடிஎஸ் பிடிப்பாங்க. போல் 60 வயதுக்குட்பட்ட தனிநபர்களால் கணக்கு தொடங்கப்பட்டு மொத்த வட்டி ஆண்டுக்கு 10,000க்கு மேலே இருந்தாலும் டிடிஎஸ் கழிப்பாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட SCSS கணக்கில் ஓப்பன் பண்ணலாம். அந்த கணக்கு தனியாகவோ அல்லது கூட்டு கணக்காகவோ இருக்கலாம். இருப்பினும் கூட்டு கணக்குகள் மனைவியுடன் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். இந்த திட்டத்தில் கணக்கை திறக்கும்போது நாமினியை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிக்கலாம். கணக்கு முதிர்ச்சி அடைவதற்கு முன்பு கணக்கு வைத்திருப்பவர் இறந்துட்டா நியமனதாரருக்கு நாமினிக்கு உரிய தொகையை கொடுத்துருவாங்க. திட்டத்தில் 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் யார் வேணாலும் சேர முடியும். அதே போல் 55 முதல் 60 வயதுக்குள் விருப்ப ஓய்வு பெற்றவர்களும் இந்த திட்டத்தில் சேரலாம். இருப்பினும் வெளிநாடு வாழ் இந்தியர் NRI, இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபர்கள் PIOs மற்றும் இந்து பிரிக்கப்படாத குடும்பத்தை சேர்ந்தவர்கள் HUF போன்றவர்கள் SCS கணக்கை திறக்க முடியாது. திட்டத்தின் கீழ் கணக்கு திறக்க ஒரு நபர் குறைந்தபட்சமாக 1000 ரூபாய் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். அதே போல் அதிகபட்சமாக 30 லட்சம் வரை ஒருவர் செலுத்தலாம். முன்னதாக இந்த திட்டத்தில் அதிகபட்ச முதலீட்டு வரம்பு 15 லட்சமாக இருந்தது. மேலும் வைப்பு தொகையாக டெபாசிட் செய்யப்படும் பணம் 1 லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். 1 லட்சத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் கேஷுவலையாக, அதாவது செக்காக தான் நீங்கள் கொடுக்கணும்.